வாழைக்காயை வச்சு இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒன்று நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் நாலு வாழைக்காய் எடுத்துக்கிறேங்க. இந்த வாழைக்காய் எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்சது. இந்த வாழைக்காயை நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். நடுவில் வெட்டிக்கோங்க. இதே மாதிரி தான் எல்லா வாழைக்காயும் நம்ம வெட்டி எடுக்க போகிறோம். நாம் எடுத்த நாலு வாழைக்காயும் பார்த்துங்க, எல்லாமே ரெண்டு ரெண்டு துண்டுகளாக நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். சமமாக இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. வாழைக்காயை சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி தட்டை நம்ம வச்சிடலாம். நறுக்கி வச்ச வாழைக்காய் துண்டுகள் அதை இட்லி தட்டில் அடுக்கிக்கலாம். எல்லா துண்டுகளையுமே நான் இட்லி தட்டில் அடுக்கி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வாழைக்காயை நான் அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இந்த வாழைக்காய் ரொம்ப இழைய வேகக்கூடாது, நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ இந்த வாழைக்காய் துண்டுகளை நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். வாழைக்காய் துண்டுகள் எல்லாத்தையும் நான் தட்டில் மாற்றிட்டேங்க. நல்லா சூடு ஆறணும். வாழைக்காய் துண்டுகள் எல்லாமே சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த துண்டுகளில் இருக்கக்கூடிய இந்த காம்பை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த தோலை நம்ம அப்படியே உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஈஸியாக உரிக்க வரும். உங்களுக்கு உரிக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் கத்தியில் கூட வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் கையிலே ஈஸியாக உரிக்க வரும். இந்த மாதிரி லேசாக ஒட்டிகிட்டு இருக்கிற தோலை கத்தி வச்சு எடுத்துருங்க. நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேக விட்டோம், அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு ஈஸியாக தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக வெட்டினதுக்கு அப்புறமா இதில் நம்ம மெலிஸ் மெலிசாக துண்டுகளை போட்டுக்கணும். இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக துண்டுகளை போட்டு எடுத்துக்கோங்க. இது வேக வச்சு தான் செய்யணுமா, வேக வைக்காமல் செய்யக்கூடாதான்னு கேட்பீங்க. வேக வச்சு செஞ்சால் தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நம்ம அதை ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேக வைக்கிறோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தோலை உரித்து துண்டுகளை வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தடிமன் இருந்தால் போதும். நாம் வேக வச்ச வாழைக்காய் துண்டுகள் எல்லாத்தையுமே தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக நான் நறுக்கி எடுத்துட்டேங்க. இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ தேவையான மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான மசாலா நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கால் டீஸ்பூன் சீரக பொடி. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கணும். லேசாக நம்ம தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இல்லைனா எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவுமே சேர்க்கலை, வெறும் தண்ணியிலே அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த உப்பு காரம்லாம் இந்த வாழைக்காய் துண்டில் ஏறணும், அதுக்காக தான். இந்த மாதிரி ட்ரையாக பரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்தேன். இந்த உப்பு காரம்லாம் இதில் ஒட்டி பிடிக்கிறதுக்காக தான். இப்போ நாம் இதை மூடி போட்டு விட்டுடலாம். பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஒரு அகலமான பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நாம் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு இதில் தேவையான மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு பொடி சேர்க்குறேன். கால் டீஸ்பூனில் பாதி மஞ்சள் பொடி, அதே கால் டீஸ்பூனில் பாதி சால்ட்டு. உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம ரெண்டு முட்டை தான் எடுத்துருக்குறோம். இப்போ இதை நல்லா அப்படியே அடித்து கலந்துக்கணும். நான் ஃபோர் ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கிறேன். நாம் சேர்த்த மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே முட்டையோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இதுவும் அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். நான் இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்திருக்கேங்க. அதாவது மெஷரிங் கப்பில் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள கப்பில் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற வாழைக்காயை பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பொரிக்காத பச்சையாக இருக்கக்கூடிய கார்ன்ஃப்ளெக்ஸ் தான் இது. இதை நாம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். எனக்கு ஒரு மிக்சி ஜாரில் கரெக்டாக இருக்குதுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா ரெண்டு பேட்சாக போட்டுக்கோங்க. இதை நாம் பல்ஸில் வச்சுட்டு ரெண்டு தடவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பண்ணால் போகிறோம். ஒன்று ரெண்டாக நமக்கு அரைப்பட்டால் போதும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இதை நாம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அரைச்ச கார்ன்ஃப்ளெக்ஸை நான் பிளேட்டில் மாற்றிட்டேங்க. இதையும் அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நாம் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். வாழைக்காயை ஊற விட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு முட்டையும் கலந்து வச்சாச்சு, கார்ன்ஃப்ளெக்ஸையும் நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதிலேருந்து ஒரு துண்டை எடுத்து அப்படியே முட்டையில் போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கணும். பெரட்டிட்டு அப்படியே இந்த ஃபோர்க் ஸ்பூன்லேயே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் வச்சுட்டு இதை நீங்கள் கைகளால் அப்படியே பரட்டிக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸ் தான் போட்டு பரட்டணுன்ட்டு இல்லைங்க, நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் கூட பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறமா அப்படியே கைகளில் எடுத்து ஒரு உதறு உதறிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம அடுக்கிக்கலாம். ஒரு ஒரு பேட்சாக நம்ம ரெடி பண்ணிவிட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வாழைக்காய் துண்டுகளை நான் முட்டையில் போட்டு நனைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளெக்ஸில் போட்டு பெரட்டி எடுத்துட்டேங்க. ஒவ்வொரு பீஸும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பெரட்டிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் அயன் கடாய் வச்சுருக்கேங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சூடான உடனே நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு துண்டுகளாக நம்ம எண்ணெயில் சேர்த்து விட்டுடலாம். எவ்வளோ பீசஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பேட்ச் ரெடி பண்ணி போட்டுட்ருக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம போட்டுக்கலாம். போட்ட உடனே பெரட்டி விடாதீங்க. ஒரு பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் வரைக்கும் விட்டுடுங்க. விட்டுட்டு அப்புறமா பெரட்டி விடணும். இப்போ ஒரு இருபது செகண்ட் ஆயிடுச்சுங்க. அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். போட்ட உடனே நம்ம கரண்டி போட்டோம்னா அதில் இருக்கிறது எல்லாமே ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். நம்ம பிரெட் க்ரம்ஸ் போ மேலே போட்டு பரட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டு பரட்டும் பொழுது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குங்க. நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நம்ம வாழைக்காயை ஏற்கனவே வேக வச்சுட்டோம், அதனால் வேகணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் நல்லா மொறுமொறுப்பு தன்மை வரணும். அதுக்காக தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. இப்போ பாருங்கள் லேசாக கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நான் எண்ணெய் வடியறதுக்காக இந்த கரண்டியை வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுங்க. நான் பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் மாற்றி விட்டுக்கிறேன். மிச்சம் மீதி எண்ணெய் எல்லாமே அது உறிஞ்சிரும். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காயும் முட்டையும் வச்சு அருமையாக மொறு மொறுன்னு நல்லா கேஎஃப்சி ஸ்டைலில் நாம் ரெடி பண்ணியிருக்கோம் ஸ்நாக்ஸு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக அருமையாக இருக்கும். வாழைக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் முட்டைக்கு பதில் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சிட்டு அதில் நனைச்சி எடுத்துட்டு கூட கார்ன்ஃப்ளெக்ஸில் போட்டு பெரட்டி எடுத்து நீங்கள் பொரிக்கலாம். இல்லைனா பிரெட் க்ரம்ஸில் கூட பெரட்டி எடுத்து பொரிக்கலாம். அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வாழைக்காய் முட்டையை வச்சு அருமையான ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். சேர்த்து சாப்பிட்றதுக்காக நான் கொஞ்சம் கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன். அதில் அப்படியே டிப் பண்ணிக்கலாம்.
நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ முறுமுறுப்பாக இருக்குன்ட்டு. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம வாழைக்காயை வந்து உப்பு காரம் எல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி பத்து நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எக்கில் டிப் பண்ணி அதை வந்து நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸில் போட்டு பெரட்டி எடுத்து பொரிச்சோம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.